வணக்க நண்பர்களே, இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது Shenbagam. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, காதுகள், அதாவது செவிகள். மனிதனுக்கு பாகங்களில் முக்கியமானது ஒன்று செவி. அந்த செவியை பத்தி திருவள்ளுவரே ஒரு குறள் சொல்லியிருப்பாரு. என்ன குறள் பார்த்தோம்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த காதை பத்தி நமக்கு தெரிஞ்ச ஏதோ நான் ஒரு புத்தகத்துல படிச்சதுல எனக்கு பிடிச்சதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். விருப்பம் இருந்தா கேளுங்க. இப்ப காதை பத்தி ஓரிரு வார்த்தைகள் சொல்லலாங்க, வாங்க. காதின் கதை. காது உங்ககிட்ட சொல்லுது, உங்ககிட்ட பேசுது டைரக்டா. இப்ப பார்க்கலாங்க. ஒரு முறையேனும் கேளுங்கள், மனதில் குறுகுறுப்பு உண்டாகும். நான் சொல்வதை கேளுங்கள். என் பேரு காது, நாங்க ரெண்டு பேரு, எங்களை இரட்டை சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க தலைவிதி இதுவரை நாங்க ஒருவரை ஒருவரை பார்த்ததே இல்லை. ஏனோ தெரியவில்லை, யார் தந்த சாபமோ எங்களை வெவ்வேறு பக்கமா படைத்து விட்டார் இறைவன். எங்கள் துயர் இது மட்டுமல்ல, கேட்பதற்காகவே பிறந்துள்ளோம். வசையோ இசையோ நல்லதோ கெட்டதோ திட்டுறது எல்லாத்தையும் நாங்க தான் கேட்கிறோம். மெல்ல மெல்ல மாட்டுவதற்கென்றானோம் நாங்க. கண்ணாடியின் பாரம் தந்தார்கள், அதன் கம்பியை எங்களுக்கு மாட்டி விட்டார்கள். வழியை பொறுத்துக்கணும். ஏன் நண்பரே, கண்ணாடி கண்களுக்கு பின் எங்களுக்கு ஏன் அதன் சுமை தாங்கும் தண்டனை? நாங்க பேசுவதில்ல, ஆனா என்ன கேட்கிறோம்? எந்த இடத்துல பார்த்தாலும் பேசுபவர்களுக்கு தான் முதன்மை தரீங்க, எங்களுக்கு முதன்மை தர மாட்டேன்றீங்களே. பள்ளியில நீங்க சரியா படிக்கலன்னா ஆசிரியருடைய கைகள் எங்களை தான் வந்து பிடிச்சி திருகு திருகு திருகுறாங்க. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? இது வேற பெரிய கொடுமை கேளுங்க. பெண்களின் தோட்டையும் கம்பளையும் நாங்க சுமப்போம். எங்களை குத்தி கம்பல் தோட்டெல்லாம் போட்டுக்குவீங்க. வழியில நாங்க பொறுத்துக்குவோம். ஆனா புகழ் மட்டும் முகத்துக்கு கொடுப்பீங்க. இது என்ன நியாயம்? அது மட்டும் இல்ல, கண்ணுக்கு மை போடுவீங்க, முகத்திற்கு பாலேடு, இந்த ஃபேசியல் அந்த ஃபேசியல் போடுவீங்க, உதட்டுக்கு சாயம் பூசுவீங்க. எங்களுக்கு என்ன செய்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கவிஞர்கள்லாம் என்ன பண்ணாங்க? கவிஞர்கள் யாராவது ஒருத்தராவது காதை பத்தி செவியை பத்தி யாருன்னா பாடி இருக்கிறாங்களா? கவிதை எழுதியிருக்காங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்ணு இமிழ் இதுதான் வச்சு வர்ணி வர்ணிக்கிறாங்க. எங்களெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. மனுஷனை படைக்கும் போது கடவுள் மீதி இருந்த பாகத்தை என்ன செய்வதுன்னு தெரியாம இறைவன் எங்களை என்ன பண்ணாரு, ரெண்டு பக்கமும் எங்களை ஒட்டி விட்டார் அடங்குது. யாரிடம் சொல்லி முறையிடுவேன்? என் மன வேதனை கொஞ்சம் குறைய கண்ணுக்கிட்ட போய் சொன்னா அழுது விடுது, மூக்கு கிட்ட போய் சொன்னா ஒழுகுது, வாயிடம் போய் சொன்னா விக்கி விக்கி கலங்குது. வாதியாருக்கு பேனாவையும், துணி கடைக்காரர்களுக்கு பென்சிலு, மேஸ்திரிக்கு பீடி, மொபைல் பேசுபவருக்கு செவி பொறி.
அதான் எக்ஸெட்டு. பாதுகாப்பதெல்லாம் நாங்களே தான். சமீப காலத்துல மாஸ்கையும் தாங்குவது நாங்க தான். எல்லாவற்றையும் மாட்ட எங்களை மாட்டி விட்டீர்கள். இன்னும் நீங்கள் மாட்ட இரட்டியர் நாங்கள் என்றும் இருப்போம் சந்தோஷத்துடன். எங்களை என்றும் நாடி வரலாம் நீங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு காதில் வாங்கி இன்னொரு காது வழியாக வெளியே சொல்லக்கூடாது. அதாங்க இங்க வந்து உங்களுக்கு ஒரு காது புகைப்படம் மட்டும் பிக்சர்ஸ் போட்டிருப்பேன். இது நான் படித்தேன், எனக்கு பிடிச்சது, அதான் பகிர்ந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க. நன்றி.